நீங்க ஆறுதல் மட்டும் எப்படிங்க போதும்?
இன்னைக்குள்ள ஆறுதலா சொல்லுங்கன்னா சொல்லுங்க. இல்லாம எல்லா வார்த்தையும் பேசாதீங்க.
இல்ல இல்ல ஆறுதல் இல்ல.
ஆறுதல் கூறுங்க, இதுக்காக பேசுங்க.
ஒரு பணமோ இதோ எப்படி இந்த இழப்பை ஈடு செய்ய முடியும்?
நீங்க அதுக்காக நீங்க எல்லாத்தையும் பேசணும் எப்படி?
நான் அவங்க கிட்ட பேசுறது நீங்க ஏன்பா தடையா இருக்கிறீங்க?
அம்மா எல்லாத்தையும் பேசுங்க.
ஆமா, மாத்தி மாத்தி பரவாயில்ல.
கேட்கணும்ல, அவர்கிட்ட கேட்க போறோம்.
அவங்க சொல்ல வேண்டியது சொல்றாங்க, இவங்க சொல்ல
ஆமா, கேக்குறேன், சும்மா
இல்ல,
நீங்க வார்த்தையை சொல்லும் போது
கேளுங்க
உங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நீதி
நாங்க பேசுறோங்க. ஆறுதல் கூறுங்க,
கேட்கறதுனால கேக்குறாங்க.
கிடைக்கிறதுக்கு குரல் கொடுத்து பேசணும்.
அவங்களை கேட்க வந்து அவங்க
தேவையில்லாம எல்லா வார்த்தையும் பேசாதீங்க.
இல்ல இல்ல
கேக்குறாங்க.
ஆறுதல் கூறுங்க, இதுக்காக பேசுங்க.
சரி, இந்த அம்மா அவங்க பார்க்க வந்துட்டாங்க.
ஆறு இல்ல, வெறுமனே ரெண்டு சாப்பாடு.
சரி சரி, அவங்க பாக்கட்டுங்க அக்கா.
ஏற்கனவே வேதனையில இருக்காங்க.
நீங்க வந்திருக்கீங்க எம்எல்ஏ,
அவங்க பார்க்கட்டாங்க.
சரி சொல்லுங்க, கேளுங்கம்மா.
எம்எல்ஏ நீங்க வந்திருக்கீங்க. முதலமைச்சர்
ஆறுதல் கூறுங்க.
நீங்க நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க.
அந்த இலாகா மினிஸ்டர்.
நான் வந்து பேசுறேங்க, நீங்க குறுக்கிடாம இருக்கணும்ல.
பே பேசுங்க பேசுங்க பேசுங்க.
நீங்க ஆறுதல் மட்டும் எப்படிங்க போதும்?
இன்னைக்குள்ள ஆறுதலா சொல்லுங்கன்னா சொல்லுங்க.
நீதிங்கிறது எப்படி ஆறுதலா இருக்க முடியும்? ஒரு பணமோ இதோ எப்படி இந்த இழப்பை ஈடு செய்ய முடியும்? ஈடு செய்ய முடியும். நீங்க ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, இந்த நாலு வருஷத்துல இருபத்தி நாலு மரணம் நடந்திருக்கு.
ஒரு ஆள் பார்த்துட்டு முன்னாடி வந்து நீங்க
ஒரு ரெண்டு நிமிஷம்
இருபத்தி நாலு மரணம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது கேட்போம்ல.
ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வந்துடுவாங்க.
நீங்க அதுக்காக நீங்க எல்லாத்தையும் பேசணும் எப்படி?
ஆமா,
சரி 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 போடுங்க.
நீங்க ஆறுதல் குரல ஓகே, அதுக்காக நீங்க தேவையில்லாம வார்த்தையெல்லாம் பேசாதீங்கம்மா.
அப்பா நீங்க நான் அவங்க கிட்ட பேசுறது நீங்க ஏன்பா தடையா இருக்கிறீங்க?
அம்மா எல்லாத்தையும் பேசுறாங்க.
அவங்க இன்னமும் அந்த ஆறுதல் சொல்லுங்கம்மா, அதை கூட இங்க கூட
தூத்துக்குடியில் நடந்துச்சு பதிமூணு பேர் அப்போலாம் ஐயா ஐயா ஏங்க அம்மா
அப்படியே தானேப்பா பேசுறேன். எல்லாத்துக்கும் தான் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்கோம்.
ஆறுதல் குரல் அதை விட தேவையில்லாம ஏன் பேசுறீங்க?
கேதகார வெட்டுறோம்
நாங்க இவங்க கிட்ட பேசுறதுக்கு நீங்க ஏன் இடைஞ்சலா இருக்கிறீங்க? நான் இவன் நான் இவங்க கிட்ட பேசுறேன்.
சரி விடுங்க விடுங்க, நம்ம வெளில இருப்போம் அப்புறம்.
கோட்டு கூட்டு தட்டின பிறகு எஃப்ஐஆர் போடுறீங்க, அதுலயும் வலிப்புன்னு எழுதுறீங்க. வலிப்புன்னு எழுதாங்க. நீங்க அடிச்சது எதுவுமே உங்களுக்கு உங்களுக்கு வெளியவே வராது. அப்போ நீங்க பணமும் பட்டாவும் நீங்க கொடுத்து வேலையும் கொடுத்துட்டீங்கன்னா ஏன் அது நீ கொடுக்க வேண்டியது கடமை. நீ வந்து உங்க உங்க முதலமைச்சர் கீழே இருக்கிற ஒரு துறை, அந்த துறையில தவறு நடந்திருக்கு. அந்த தவறுக்கு இப்போ நீங்கள் இப்போ இதாக வந்து கொடுக்குறீங்க. ஆனால் அவங்க கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு என்ன பெருமையாக பேச வேண்டியிருக்கு? எம்எல்ஏ என்ன பெருமையாக பேச வேண்டியிருக்கு? ஆ ஆ நான் எனக்கு ஏங்க நான் சொல்கிறேங்க, ஒரு நான் புதுக்கோட்டையில் தாங்க ஒரு புதுக்கோட்டையில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அவ்வளோ தூரம் நின்று அந்த விபத்து நடந்தவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா இழப்பீடு உடனே கொடுக்குறோன்னு எம்எல்ஏ வந்து கொடுத்துட்டு போயிட்டார் செக்கு. பரவாயில்லையே உடனே கொடுத்துட்டாங்களே நினச்சா, இப்போ ஒரு ஆறு ஏழு மாதம் கழிச்சு அந்த பையனை பார்க்குறேன், அந்த செக்கு போய் போய் பவுன்ஸ் ஆகி வருதுங்கிறாங்க. அவன் அரசாங்க கஜானா பணம் இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சியோட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் முத முதல்ல பேட்டி கொடுக்கறதுக்கு முதவே இதான், இவங்க கிட்ட நீதி கிடைக்காது, வெறும் பணத்தையும் இதையும் கொடுத்து உங்கள் வாயை மூடுறதுக்கு மட்டும் தான் பார்ப்பாங்க, இவங்க கிட்ட நீதி கிடைக்காது. இவங்க ஏங்க வலிப்புன்னு எழுதுறாங்க? இந்த அஞ்சு காவல்துறையினர் காப்பாத்துறதுக்கா? கேள்வி இருக்கா இல்லையா? ஆ நீ ஏன் வலிப்புன்னு எழுதுறேன்? அதுவும் கோர்ட்டு கூட்டு க மண்டையில் தட்டுன பிறகு ஜெயராஜ் பென்னிக்ஸு அதிமுக பீரியடில் வந்து இறந்த போது இதே முதலமைச்சர் தான் அன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக வந்து பேய் அரசாண்டால் பிணம் சின்னும் சாத்திரங்கள் சொன்னாரா இல்லையா? அப்போ அதை நீங்கள் ஏன் அப்படி உட்காந்துருக்கிறீங்க, பதவி விலகுங்கன்னு இதே எடப்பாடி அவரை கேட்டால் அதே ம எதிர்கட்சி தலைவராக இருந்து இன்றைக்கி ஸ்டாலின் இதையும் நீங்களும் பதவி விலகுங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் நீதி எங்கே கிடைக்கும்? இது வரைக்கும் இருபத்தி நாலு லாக்அப் டெத்து, எதுக்கு நீதி கிடச்சிருக்கு? எல்லாமே நம்ம இன்னைக்கு ஒன்று இதுன்னு வாங்க, உடனே ஏதோ கூமாப்பட்டின்னு ஒன்று ட்ரெண்ட் ஆக்குவாங்க, பிறகு நம்ம மறந்து போயிடுவோம், வயித்தெரிச்சல மறந்து போயிடுவோம்.
இப்ப நீங்க உள்ள போய் பாத்தீங்களா? என்ன சொன்னாங்க அவங்க?
ஆ
நீங்க என்ன சொன்னாங்க மேடம்?
பாத்தீங்களா?
உள்ளே போனேங்க, உள்ளே போய் என்னம்மா நடந்தது, எதனால வலிப்புன்னு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க? எஃப்ஐஆர் நீங்கள் கொடுக்கலையா? நீங்கள் நம்ம தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்போ நம்ம கொடுத்ததானே போலீஸ் எழுதணும். இப்போ ஏன் வலிப்புன்னு போட்டிருக்கிறதா இன்னைக்கு செய்தி வருதே, இது சரியா அப்படின்னு கேட்க தாங்க ஆரம்பித்தேன். ஆ கேட்க ஆரம்பித்த உடனே பக்கத்துல இருந்துட்டு இல்லை நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது, பட்டா கொடுக்க போகிறோம், நாங்கள் பணம் கொடுக்க போகிறோம், வேலை கொடுக்க போகிறோம், நீங்கள் அதுக்கு பேசுகிறீங்க, சிஎம்மை பற்றி பேசக்கூடாது.
யாரு சொன்னா?
உள்ள தமிழரசு எம்எல்ஏ சொல்கிறாங்கங்க. ஆ நான் என்ன கேட்குறேன், முதலமைச்சர் கீழே இருக்கிற துறை அவருக்கு இப்போ இப்போ இது எல்லார் கவனத்துக்கும் வந்துருச்சு. வந்த பிறகாவது உயர்நீதிமன்றம் மண்டையில் கூப்பிட்டு கொட்டியிருக்கு. இதுக்கிற தான் நீங்கள் எஃப்ஐஆர் போடுறீங்க. அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு முதலமைச்சர் சொல்கிறார். நான் நம்புகிறேன், எனக்கு நீங்கள் தான் முதலமைச்சர் நம்புகிறேன். ஆனால் அதுக்கப்புறம் எஃப்ஐஆரில் வலிப்பு வந்ததுன்னு ஏன் போடுறீங்க? அப்போ போட்டால் கேள்வி வந்திருக்கணும்ல, உங்கள் கவனத்துக்கு வராமல் எப்படி வந்திருக்கும்? அப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் நாங்கள் சந்தேகப்படுறோம். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு அனுப்ப மாற்றுங்க. என்னைய கேட்டால் இதை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, தெல்ல தெளிவாக இருக்குது. இன்னும் முக்கியமான கேள்வி, நிஜமாவே பணம் ப நகையை யாரும் தொலைச்சாங்களா?
இல்ல, சிபிசிஐடி மாத்திருக்காங்க.
ம் மாற்றிட்டாங்களா இன்னைக்கு?
சிபிசிஐடி மாத்திருக்காங்களே, மாத்திட்டாங்க. சிபிசிஐடி மாத்தி நேத்தே மாத்திட்டாங்க.
அப்போ இப்போ இன்னைக்கு இன்னைக்கு காவல்துறையை பூரா தர்ணா காப்பாற்றுறதுக்குன்னு போய் த குடும்பத்தினர் தர்ணா பண்ணுறாங்க. இப்போ இப்போ நீங்கள் என்ன பிள்ளைங்க கட்டி விட்டு தொல்லியில் ஆட்டி விடுறீங்களா? ஆ அவங்க த அவங்க கொலை குற்றம் பண்ணி இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு அங்கே இவ்வளோ பெரிய விசாரணை? கொலை செய்கிற அளவுக்கு அடித்து நொறுக்கிற அளவுக்கு எந்த விசாரணை? எஃப்ஐஆர் போடாமல் என்ன விசாரணை? கேள்வி கேட்க வேண்டிய இடம் அதானே. இன்னைக்கு தானே எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. எஃப்ஐஆர் போடாமல் நீ எப்படி கூட்டு போய் அடிக்கலாம்? எந்த வகையில் நியாயம்? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணுமா இல்லையா? வேற யார் கையிலையும் இந்த துறை இருந்தால் பரவாயில்ல, முதலமைச்சர் கையில இருந்த துறை. இதுக்கு வந்து எங்க
Reporting officer D S P madam. Right, okay.
எனக்கு வந்து இப்போ போய் விசாரிக்க போகும்போது நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க? ஆ நாங்கள் நானும் ஒரு ப ஒரு பெத்தவளாக வந்து தாயாக தான் போய் நிற்க போகிறேன். வலிப்புன்னு ஏன் எழுதுறீங்க? எழுதியிருக்காங்கப்பா, அது எப்படிப்பா உனக்கு தெரிஞ்சு நடந்ததா அந்த தம்பிகிட்ட கேட்கறது நியாயமா இல்லையா? என்ன நடந்திருக்குன்னு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை கேட்டவொடனே கொதிக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட இன்னும் உண்மையில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. அரசு வந்து முதலமைச்சர் தயவு செய்து இந்த கண்ணில் சுண்ணாம்பு வைக்காம இந்த பிரச்சனைக்கு இனிமேல் ஒரு காவல்துறை இடத்தெல்லாம் வராமல் காவல்துறையை உங்கள் கட்டுப்பாடில் வைங்க. அவ்வளோதான் நாங்கள் கேட்டுக்கிறோம்.